அரசியலில் தீவிரமாக இறங்கியுள்ள விஜய்க்கு சில அறிவுரைகளை ரஜினிகாந்த் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இதனால் திமுக, அதிமுக, பாஜக என அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளன. தேர்தலில் அதிகம் எதிர்பார்க்கப்படும் கட்சி விஜயின் தவெக தான். திமுகவையும் பாஜகவையும் எதிர்த்து வரும் விஜய் திமுகவிற்கு நேரடி போட்டியே தவெக தான் என்று ஆணித்தனமாக எடுத்துரைத்து வருகிறார். தவெக மதுரையில் இரண்டாவது பிரம்மாண்ட மாநாடு நடத்தி முடித்தது. இதனைத் தொடர்ந்து விஜய் நேரடியாக மக்களை சந்திக்க தொடங்கியுள்ளார். கடந்த வாரம் திருச்சியில் தனது பிரச்சாரத்தை தொடங்கிய அவர் இந்த வாரம் நாகப்பட்டினம், திருவாரூரில் அடுத்த பிரச்சாரத்தை முடித்துள்ளார். தற்பொழுது இவரின் அதிரடியான பேச்சுதான் ஊடகம் முழுக்க பேசு பொருளாக மாறியுள்ளது. திமுக கட்சியை அதிரடியாக எதிர்த்து பேசி வருகிறார். இதனால் ஆளும் கட்சியும் இவருக்கு எதிராக பேட்டிகள் கொடுத்து வருகின்றன. தவெக தலைவர் விஜய் எங்கு பிரச்சாரம் செய்தாலும் அல்லது பொதுவெளியில் வந்தாலும் அலை அலையாக கூட்டம் கூடுகிறது. கடந்த வாரம் திருச்சியில் கூட கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தது. அதனை போலவே இரண்டாவது பிரச்சாரத்திலும் கட்டுக்கடங்காத கூட்டம். விஜயின் அதிரடியான அரசியல் அடுத்த வருட தேர்தலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. மேலும் சில முக்கிய பிரபலங்களும் விஜய்க்கு சில அறிவுரைகளையும் கூறி வருகிறார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் விஜய் வெற்றியடைய வேண்டும் என எண்ணுகிறாராம். அதனால் சில முக்கிய அட்வைஸ் கொடுத்திருக்கிறார் என தகவல் வருகின்றது. விஜயின் கட்சிக்கு தனது வாழ்த்தை முதலிலேயே தெரிவித்து விட்டார் ரஜினிகாந்த்.